கண்டிக்கின்றேன், கண்டிக்கின்றேன், தமிழக அரசை கண்டிக்கின்றேன். கள்ளக்குறிச்சியில வந்து அறுபத்தைந்து பேர் விஷச்சாராயம் குடிச்சு இறந்திருக்காங்க. அதுக்கு வந்து தார்மீக பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும். அதுபோல பாத்தீங்கன்னா நம்மளுடைய எம்பி அவர்கள் வந்து தேர்தலுக்கு முன்னக்கூட்டி சொன்னாங்க, மதுவிலக்கு அமல்படுத்தணும், தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப அறுபத்தைந்து பேர் வந்து இறந்திருக்காங்க விஷச்சாராயம் குடிச்சு நம்ம தமிழ்நாட்டில். அவருக்கு எந்த விதமான பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் கேள்வி கேட்டதுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லலை. இதுக்கு அவங்க இந்த ஊடகத்தின் வாயிலாக பதில் சொல்லணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னுடைய அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஐம்பத்தி ஒன்னாவது வார்டு மற்றும் பிற வார்டுகளிலே வந்து குட்ட திட்டமிட்டு குறிப்பிட்டு எந்த விதமான அடிப்படை கட்டமைப்புகளை மாநகராட்சிக்கு மாநகராட்சியால் செய்யக்கூடிய சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, அதுபோல மழைநீர் வடிகால் கான், வேற எந்த விதமான வசதியும் அவங்க செய்து தரல. என்னோட வார்டில் குறிப்பிட்டு வேணும்னே திட்டமிட்டு ஏடிஎம்கே வார்டுங்கிறதுனால எந்த விதமான வசதியும் செஞ்சு தர மாட்டாங்க. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள், இப்போ தூத்துக்குடி மாநகரம் முழுவதுமே போதைப் பொருள் ரொம்ப இருக்கு. போன வாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை நம்ம தூத்துக்குடி இனிகோ நகரில் பிடிச்சிருக்காங்க. அது மாதிரி எங்க பார்த்தாலும் இளைஞர்களுக்கு மத்தியில வந்து கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பழக்கமா இருக்கு. இதை வந்து உடனடியாக காவல்துறை கட்டு இரும்புக்கரம் கொண்டு அடக்கணும். நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேர்த்துக்கிறோம். இப்போ பல்வேறு இது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தூத்துக்குடி மாநகரில் எத்தனையோ முறை சொல்லியாச்சு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, வந்து சிசிடிவி கேமரா அமைங்க தூத்துக்குடி மாநகர் அறுபது வார்டுன்னு சொல்லி, அதுக்கு இவங்க எந்த விதமான நடவடிக்கை எடுத்துன்னு தெரியல. அதனால எல்லாருமே உடனடியாக ஆணையாளர் மற்றும் மேயர் அவர்கள், அதே மாதிரி திமுக மாமன்ற உறுப்பினர் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை. பாத்தீங்கன்னா அவங்களே போய் திமுக மாமன்ற உறுப்பினர் ரீட்டாங்கிறவங்களே போய் எஸ்பி அலுவலகத்தில் போய் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க, எங்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டப்படியான பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி. அதையும் இந்த அரசாங்கம் வந்து சட்ட ஒழுங்கு ரொம்ப சீர்கேடா இருக்கு. உடனடியா மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுத்து தூத்துக்குடி மாநகர மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும், சட்டப்படியான வா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்கணும்னு சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சியில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. அதனை கண்டித்து நாங்கள் வந்து இன்றைய தினம் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள். ஏன்னா கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து அப்பாவி ஏழை மக்கள் வந்து உயிர் போயிருக்கு. அதுக்கு வந்து இந்த தமிழக அரசு தான் அவங்களோட நிர்வாக சீர்கேடு தான் காரணம். இவங்க அந்த சீர்கேடை கண்டிச்சும் அதுக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் உடனடியாக பதவி விலகணும்னு சொல்லி எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் வந்து எதிர்க்க குரல் எழுப்பிட்டு வர்றாரு. அவங்களுடைய குரல் வலையை, ஜனநாயக குரல் வலையை நெருக்கணுங்கிற அடிப்படையில் அவங்க அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் சஸ்பெண்ட் செஞ்சுருக்காங்க. அதனை கண்டிச்சும் அது மாதிரி நம்மளோட தூத்துக்குடியோட எம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள், அவங்க வந்து தேர்தலுக்கு முன்னக்கூட்டி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க, மது விலக்கை வந்து இல்லாம ஆக்கணும் தமிழ்நாட்டில், இந்தியா அது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து பேர் எது இறந்து, அதுவும் சாராயம் விஷச்சாராயம் குடிச்சு, அதுக்கு கேள்வி கேட்டால் ஊடக நண்பர்களும் பத்திரிகையாளரும் அவங்க எந்த விதமான பொறுப்புமே ஏற்றலை. அவங்களும் பதவி ஏற்று கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆயிட்டு இப்போ ரெண்டாவது முறையும் பதவி விட்டு பதவி ஏற்றுட்டாங்க. இந்த மது விலக்கு சம்பந்தமாக அவங்க எந்த விதமான அறிவிப்பும் இது வரைக்கும் கொடுக்கவும் இல்லை, அழுத்தமும் கொடுக்கல. அவங்க சும்மா இது சம்மந்தம் எதுவுமே பண்ணலை. அது மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர் வார்டு கடந்த மூணு ஆண்டுகள் ஆயிட்டு ஒரு தெருவிளக்கு வசதி கூட எனக்கு வச்சு தரல. ஏன்னு கேட்டிங்கன்னா பாரபட்சத்தோடு நடந்துக்கிறாங்க இந்த திமுக மேயர்கள் மற்றும் இந்த நிர்வாகம். வந்து ஒரு சாலை வசதி ஏற்பட்டு வீரநாயக்கன் ஒரு பகுதி இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் டெவலப் ஆகாமலே இருக்குது. அதே மாதிரி முடுக்குக்காடு, காதர்மீரா நகர், என்னுடைய குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் இவங்க எந்த விதமான தெருவிளக்கு வசதியோ சாலை வசதியோ மழைநீர் வடிகால் வேணும், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இருக்கிற எந்த விதமான ஒரு சின்ன மாநகராட்சி ஸ்கீம் கூட என்னுடைய வார்டுக்கு வர்றதில்லை. இன்ன வரைக்கும் ஒரு பூங்கா, சிறுவர்கள் விளையாடுற பூங்கா கிடையாது, ஒரு அங்கன்வாடி மையம் கிடையாது, அது மாதிரி ஒரு இந்த ரேஷன் கடை எல்லாமே வாடகை கட்டத்தில் இயங்கிட்டு இருக்கு. நானும் தொடர்ந்து பலமுறை கூட்டத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இதனெல்லாம் கண்டித்தோம். அது மாதிரி எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சஸ்பெண்ட், அதிமுக சட்டமன்றத்தில் சஸ்பெண்ட் பண்ணதை கண்டிச்சும் தான் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கோம். இது தொடர்ந்து இந்த திமுக நிர்வாகம் வந்து பொதுமக்களுக்கு எதிராக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கிறது என்னுடைய உண்மையான கோரிக்கை. வார்டில் என்னோட வார்டில் வந்து எந்த விதமான வேலைகளும் நடக்கலை. பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு கூட மாட்டலை. அதே மாதிரி எந்த விதமான அதே மாதிரி எந்த விதமான வீரநாயக்கன் இருக்கட்டும், முடுக்குக்காடா இருக்கட்டும், காதல் எதுலையுமே இருக்கட்டும், எந்த விதமான வித எங்களுக்கு அடிப்படை அடிப்படை கட்டமைப்பு வசதியில ஸ்மார்ட் சிட்டிக்கு தேவையான எந்த வசதியும் என்னுடைய வார்டில் வந்து நீங்க செஞ்சு கொடுக்கல.
ஏங்க நான் உங்களுக்கு சொல்லிட்டா அஜெண்ட் ஆ
இதுக்கு நாங்கள் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதே மாதிரி வணக்கத்துறை மேயர் அவர்களே, இப்போ கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில வந்து ஒரு இருபத்தைந்து கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை பிடிச்சிருக்கா சொல்றாங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதே மாதிரி இப்போ தூத்துக்குடி மாநகரம் முழுவதுமே போதைப் பொருள் மட்டும் கஞ்சாவுடைய புழக்க வழக்கம் அதிகமாக இருக்கு. அதெல்லாம் வந்து நீங்க காவல்துறை உதவியோட கட்டுப்பாட்டு கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நம்மளோட வணக்கத்துக்குரிய எம்பி அவர்கள் வந்து போதைப் பொருளை வந்து கட்டுப்படுத்தணும், மதுவிலக்கு இல்லா தமிழகம்னு சொல்லி தேர்தல் அறிக்கை முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் ஒரு கள்ள கள்ள கள்ளக்குறிச்சிங்கிற இடத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தேழு பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு அவங்க வந்து பதில் சொல்லணும்னு நான் சொல்றேன். இது அனைத்தையும் கண்டித்து நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெளிநடப்பு செய்கிறோம்.
ஆமா.
நாங்கள் வெளி அனைத்தை கண்டி.